Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தலைமை மருத்துவர் மற்றும் தீவிர சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே பிரசன்னா தலைமையிலான ஆக்ஸ்போர்டு ஹெல்த் கேர் குழுமம் இன்று முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணிக்கு சென்னையில் முகப்பேர் கிழக்கு பாரிசாலையில் அமைந்துள்ள இருபத்தி ஐந்து படுக்கையில் கொண்ட ஒரு பல்நோக்கு மருத்துவமனை தொடங்கி திறந்து வைத்தார். ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் குழுமம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஹோம் ஹெல்த் கேர் மூலம் நோயாளிகள் சேவை செய்து வந்து மூத்த பராமரிப்பு நோயாளிகளுக்கான சிகிச்சைக்கான தேவை அதிகரித்ததால் ஆக்ஸ்போர்டு ஹெல்த் கேர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ஐந்து படுக்கைகள் கொண்டு ஆக்ஸ்போர்டு சீனியர் கேர் மூத்த பராமரிப்பு உதவி வாழ்க்கையை வசதியை தொடங்கியது. உயர்நிலை வெளி நோயாளி மருத்துவமனைகள் மற்றும் நோய் அறிதல்களுடன் சமூகத்திற்கு சேவை செய்வதற்காக ஆக்ஸ்போர்டு குழுமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அண்ணாநகர் மற்றும் நொளம்பூரில் ஆக்ஸ்போர்டு கிளினிக் தொடங்கியது. ஆக்ஸ்போர்டு ஹெல்த் கேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முகப்பேர் கிழக்கில் ஒரு முழுமையான நோய் அறிதல் நிறுவனமான யாழி ஸ்கேன் கையகப்படுத்தியது. இது சுகாதார நோய் அறிதல் அதன் சிறகுகளை விரிவுபடுத்தியது. ஆக்ஸ்போர்டு மருத்துவமனை அனைத்து நிலையிலும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க வசதியுடன் அறுவை சிகிச்சை அரங்குகள், தீவிர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் பிரசவ வார்டுகள் கொண்டு முழுமையான அதிநவீன வசதியுடன் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பிரிவு தொண்ணூத்தி மூன்று councillor MCom M C Uma Santhanam, காய்வாள் காவல் ஆய்வாளர் L O R S Ramesh Kannan, காவல் சென்னை மாநகராட்சி பிரிவு தொண்ணூத்தி மூணு councillor MCom M C Uma Santhanam, காவல் ஆய்வாளர் எல் ஆர் ரமேஷ் கண்ணன், காவல் நிலைய மருத்துவ இயக்குநர் டாக்டர் பி சதீஷ்குமார், நிர்வாக இயக்குநர் அருள்தேவ், தலைமை நிர்வாக அதிகாரி செல்வகுமார் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் இந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. ஆக்ஸ்போர்டு மருத்துவமனைகள் இன்று திறக்கப்படுவதை முன்னிட்டு உள்ளூர் பொதுமக்களுக்காக ஒரு மெகா இலவச சுகாதார பரிசோதனை முகாமை ஆக்ஸ்போர்டு மருத்துவமனைகள் நடத்துகின்றன. பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக மற்றும் கேனில் பல்வேறு தள்ளுபடிகளுடன் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மெகா சுகாதார பரிசோதனை முகாம் உள்ளூர் பொதுமக்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இப்படிக்கு செய்தியாளர் அம்பத்தூர் விக்ரம் கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள்.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் சதீஷ். ஆஹ் நான் இங்கே ஆக்ஸ்ஃபோர்ட் ஹெல்த் கேர்னு சொல்லிட்டு நம்மளுடைய முகப்பேரில் பாரிசாலையில் டுவெண்ட்டி ஃபைவ் பெட்டட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பெட்டட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ம், ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா four bedded of E R and then modular O T. Like இந்த செக்டாரில் இது ஆஃப்டர் ட்ரிபிள் எம் எம்ஜிஎம்க்கு காம்படேட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு ஓடி செட்டப் இருக்குது. தென் இது போக பார்த்தீங்கன்னா ஐசியூ இருக்குது. ஐசியூ வந்து நாலு bedded I C U with full fledged C C U மாதிரி ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து எல்லா kinds of surgeries and heart surgeries or தென் தென் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்த்தோ சர்ஜரிஸ் பண்ணுறோம். தென் வந்துட்டு நியூரோ சர்ஜரிஸ், எல்லா கைண்ட் ஆஃப் சர்ஜரிஸ் கைனக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக வந்து பண்ணிகிட்ருக்குறோம். மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு அஃபோர்டபுள். மெயினாக வந்துட்டு எந்த ஒரு பேஷண்ட் வந்தாலும் ஒரு ம ஹாஸ்பிட்டல் போனாலே வந்துட்டு எக்ஸஸாக அமௌண்ட்டு வாங்குறாங்க, இல்லை வந்து சர்ஜரிக்கு வந்து ரொம்ப அதிகமாக காஸ்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு எல்லாமே இருக்காங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணி இந்த சொசைட்டியில் இப்போ அப்கமிங் வந்து ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மணி மோட்டோ இல்லாமல் one and only for the service motto, benefit for the patient, அந்த ஒரு மோட்டோவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது இந்த twenty five bedded. Quite for after long three months வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Special thanks to our chairman Doctor Poovizhi and managing director of Oxford Health Care Doctor Prasanna. These like both pillars இந்த ஹாஸ்பிட்டல். எல்லாம் நம்மளுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஓ லைக் முகப்பேர் செக்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம யாழி ஸ்கேன், தென் வந்துட்டு இப்போ அண்ணா நகரில் நம்மளுடைய நர்சிங் ஹோம் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய கிளினிக் செக்டார்ஸ் இருக்குது. நிறைய various sectors, eight vertical wings. இது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சீனியர் கேர் இருக்குது. யூஸ்வலாக மோ அப்ராடில் வந்து செட்டில் ஆனவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுடைய பசங்க வந்துட்டு கேர் பண்ண முடியாமல், ஒரு வயசானவங்க வந்து வீட்டில் ஒரு ஹெல்ப்புக்கு இல்லாமல் கஷ்டப்படுறவங்கள வந்து நாம் வந்து ஒரு பேஸ் அம் பேசிக் ப்ரைஸில் வந்து நம்ம அவங்கள பார்த்துட்ருக்கோம் with full twenty four bar seven. எந்த even if you're go for Geri Care or Athulya, இல்லை எந்த இது போனாலுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து டாக்டர்ஸ் அவைலபிள் கிடையாது. ஃபார் the name சேக் சொல்லாமே தவிர டாக்டர் அவைலபிள் கிடையாது. நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியில் பார்த்தீங்கன்னா சீனியர் கேரில் twenty four bar seven doctor ஆக்டிவில் இருக்காங்க. இதில் த்ரீ லேயர்ஸ் ஆஃப் கேட்டகரிஸில் தான் நம்ம வந்துட்டு சீனியர் கேரை ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு வந்து it's quite easier to approach Oxford Senior Care.